வடலூர் பெருவெளி தளத்தில் சத்தியஞான சபையை மறைக்கும் விதமாக எந்தவித கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. வள்ளலார் கொள்கைக்கு விரோதமான வேறு எந்த கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. பார்வதிபுரம் மக்களின் கருத்துக்களை கேட்டு அதன்படியே வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைக்கும் பணிகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். வடலூர் பெருவெளிக்குள் வள்ளலார் கொள்கைக்கு எதிராக எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என்று போராடிய பார்வதிபுரம் மக்கள் மீதான வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கடலூர் மாவட்ட குழு நிறைவேற்றியுள்ளது. இது தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கடலூர் மாவட்ட குழு வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தியில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கடலூர் மாவட்ட குழு கூட்டம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வி. சுப்பராயன் தலைமையில் சூரப்ப நாயக்கன் சாவடி சிபிஎம் அலுவலகத்தில் 8/5/2024 அன்று காலை 10 மணிக்கு நடைபெற்றது. கூட்டத்தில் மத்திய குழு உறுப்பினர் உ. வாசுகி, மாவட்ட செயலாளர் கோ. மாதவன், மாநில குழு உறுப்பினர் எஸ்.ஜி. ரமேஷ் பாபு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் டி. ஆறுமுகம், மருதவாணன், உதயகுமார், கருப்பையன், ராமச்சந்திரன், திருவரசு, தேன்மொழி, ரவிச்சந்திரன், ராஜேஷ் கண்ணன் உள்ளிட்ட மாவட்ட குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க கொள்கையை திரித்து அவரை ஒரு சனாதனவாதி என்று மத அடிப்படைவாதிகள் கட்டமைக்க முயற்சி செய்யும் நேரத்தில் அவரது உண்மையான சமூக பார்வையை, சமூக சித்தாந்த நெறிகளை, அதன் கொள்கைகளை உலகிற்கு அறிவிக்கும் வகையில் அவர் நினைவாக ஒரு சர்வதேச மையத்தை வடலூரில் அமைக்க தமிழக அரசு எடுத்த முயற்சியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கடலூர் மாவட்ட குழு வரவேற்கிறது. நாங்கள் விசாரித்தவரை இந்த அறிவிப்பின் மீது இருவேறு கருத்துகள் நிலவும் சூழலே வடலூரில் உள்ளது. பொதுவாக பெருவெளியை ஆக்கிரமித்து சர்வதேச மையத்தை அமைக்கக்கூடாது என்னும் கருத்து உள்ளது. இது பற்றிய விளக்கங்களையும் இந்த திட்டம் குறித்த முழுமையான புரிதலையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, சர்வதேச மையம் அமைய உள்ளது பற்றி பூசத்தின் போது கொடியேற்றும் உரிமை வள்ளலாரால் வழங்கப்பட்ட பார்வதிபுரம் மக்களுடன் இதுவரை கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படவில்லை என்பது பெருங்குறையாகும். உடனடியாக அவர்களுடன் கலந்துரையாட மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். 1867ஆம் ஆண்டு பார்வதிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த 47 நபர்கள் 105 ஏக்கர் நிலத்தை வள்ளலாருக்கு தானமாக கொடுத்தனர். அங்குதான் சத்தியஞான திருச்சபை அமைந்துள்ளது. தைப்பூச காலங்களில் லட்சக்கணக்கில் கூடும் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த பெருவெளியில் எந்த கட்டுமான நிகழ்வும் நடத்தக்கூடாது என்று வள்ளலார் கூறியிருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என கருதுகிறோம். வள்ளலாருக்கு பார்வதிபுரம் கிராம மக்கள் கொடுத்த 105 ஏக்கரில் கிட்டத்தட்ட 45 ஏக்கர் இப்போது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த ஆக்கிரமிப்பை மீட்டு அதனை வள்ளலார் பெயரில் அறப்பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கருதுவதில் நியாயம் உள்ளது. அதற்கான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் விரைந்து எடுக்க வேண்டும். அறநிலையத்துறை சார்பாக வெளியிடப்பட்ட திருவருட்பா உரைநடை பகுதியில் பார்வதிபுரம் கிராம மக்கள் தானமாக அளித்த 81 காணி நிலம் மற்றும் அளித்தவர்களின் பெயர்கள், அவர்களது வகையரா, நிலத்தின் அளவு, அதன் சர்வே எண் போன்ற வரலாற்று சான்றுகள் பல ஆண்டுகளாக இருந்தன.
ஆனால் இப்போது நீக்கப்பட்டுள்ளன. இவ்விவரங்களை மீண்டும் உரைநடை பகுதியிலும் அமைய உள்ள சர்வதேச மையத்தின் கல்வெட்டிலும் தமிழக அரசு வெளியிட வேண்டும். வள்ளலார் வாழ்ந்து வந்த காலம் தொட்டு பார்வதிபுரம் தெற்கு புறத்திலிருந்து சத்தியஞான சபை சத்திய தர்மசாலைக்கு மதியம் இரவு ஜோதி தரிசனம் காண தினம்தோறும் அந்த வழியாக செல்கின்றனர். வள்ளலார் சர்வதேச மையம் அமைந்தால் அந்த வழியை சுவர்கட்டி அடைக்கும் விதத்திலும் ஞானசபை வீதி, அருட்பா தீர்த்த சாலை, தர்மசாலை வீதி ஆகியவற்றுக்கு குறுக்கே தடுப்பு மதில் கட்டி அடைப்பதாகவும் திட்டம் உள்ளதாக அறிகிறோம். அவ்வழிகள் திறந்த வெளியாகவே இருக்க வேண்டும். வடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் 23, 24 வசிக்கும் சுமார் 3000 பொதுமக்கள் மேற்கண்ட இந்த வழிகளை பயன்படுத்தி வருகின்றனர். மதில் கட்டி அடைத்தால் தினந்தோறும் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், கடைத்தெருவுக்கு செல்பவர்கள் வேறு எந்த வழியாக செல்ல முடியும் என்ற கேள்வி எழுகிறது. இந்நிலையில் ஏப்ரல் 8ஆம் தேதி அன்று வடலூரில் சர்வதேச மையத்திற்கு துவக்கப்பட்ட பணிகள் நடந்த இடத்தில் அவ்விடத்தில் கட்டிடம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய 150 பொதுமக்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அதில் 20 பேர் மீது IPC 143, 341, 342, 353, 323 மற்றும் 506(2) பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடுத்துள்ளதை ஒட்டி அங்கு பதட்டமான சூழல் உருவாகியுள்ளது. தங்களின் முன்னோர்கள் கொடுத்த பெருவெளியில் வள்ளலார் வாக்கின்படி வேறெந்த பணிகளும் செய்யக்கூடாதென போராடியவர்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும். மேலும் கட்டுமான பணிகளுக்காக பள்ளம் தோண்டிய போது அங்கே ஏற்கனவே கட்டடம் இருந்ததற்கான அடையாளம் தெரிந்தவுடன் தொல்லியல் துறைக்கு ஆய்வு செய்ய அரசு உத்தரவிட்டது. அந்த ஆய்வினை முழுமையாக முடித்திட வேண்டும். வடலூர் நெய்வேலி சாலையிலிருந்து 150 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளலார் அவர்கள் உருவாக்கிய புராதன சபையை பார்த்து செல்லும் மக்கள் அதை மறைக்கும்படியான எந்த கட்டுமானமும் மேற்கொள்ளப்படக்கூடாது என கருதுகின்றனர். மேற்கண்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்பட இப்போது அமைந்துள்ள சபையின் மேற்கு பக்கத்தில் உள்ள பரந்த வெளியில் சர்வதேச மையத்தை அமைக்க ஏன் தமிழக அரசு முயற்சி செய்யக்கூடாது? அவ்வாறு செய்தால் சர்வதேச மையத்தின் முகப்பு பக்கம் வடலூர் நெய்வேலி சாலையில் துவங்கி 100 கோடி மதிப்பில் உருவாக்கப்படும் இந்த இடங்களை பார்த்துவிட்டு பொதுமக்கள் அதன் இடதுபுறம் வந்து வள்ளல் பெருமானார் உருவாக்கிய சத்தியஞான திருச்சபையையும் அணையா அடுப்பு உள்ள தர்மசாலையும் கண்டு செல்வார்கள். மேலும் வள்ளலாரின் புகழ் உலகம் வியக்க அமைக்கப்படும் இந்த சர்வதேச மையத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் போது மையத்திற்கு ஆதாரமான நிலங்களை கொடுத்த பார்வதிபுரம் மக்களுக்கு கட்டுமான பணிகளில் முன்னுரிமை கொடுப்பது அவசியமாகும். மேலும் விவசாய பணிகள் மேற்கொள்ள களம் அமைத்திட வேண்டும். எனவே இந்த மாற்று ஆலோசனையை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் கோ மாதவன், மாவட்ட செயலாளர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கருத்து இத்தகையதாக இருக்கக்கூடிய நிலையில் 106 ஏக்கர் பெருவெளி தள நிலப்பரப்பில் எங்குமே சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்த கட்டுமான குவியல்களையும் கொட்டக்கூடாது என்பதே வள்ளலாருடைய கொள்கையாக இருந்திருக்கிறது. மேலும் நடைமுறை உண்மையை பார்க்க போனால் இப்பொழுதே 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஆண்டுதோறும் வரவிருக்கக்கூடிய நிலையில் வரும் காலங்களில் இவை 2 மடங்காகி 40 லட்சம் வரையிலும் மக்கள் வரக்கூடும். அத்தகைய நிலையில் பெருவெளிக்குள் எத்தகைய கட்டுமானங்கள் இருந்தாலும் அவை பொதுமக்களுக்கு இடையூறாகத்தான் இருக்கும். மேலும் பெருவெளி தலம் என்பது ஒட்டுமொத்தமாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாருடைய சன்மார்க்க பெருவழி தலம் ஆகும். வழிபாட்டு தலம் என்கிற அடிப்படையில் அதில் வேறு எந்த கட்டுமானமும் செய்து அதை சிதைக்கக்கூடாது, அதனுடைய கொள்கைகளை சிதைக்கக்கூடாது என்பதுதான் உண்மையான சன்மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.